வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இலங்கை சூடு பிடித்திருக்கிறது அரசியலிலே. அரசியல் களத்தில் சூடு பிடித்திருக்கின்ற இலங்கையிலே பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. என்னவென்று சொன்னால், இந்த முன்னாள் பெண்மணி என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவினுடைய மனைவி சிராந்தி ராஜபக்ச மீண்டும் இப்பொழுது நிதி குற்றவியல் பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அன்றைய தினமே நாமல் ராஜபக்சவும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். அது தவிர இந்த முன்னைய நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தொடர்பாக இப்பொழுது பல்வேறுபட்ட விடயங்கள் எதிர்த்தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவைகள் தொடர்பாகவும் அதே வேளையில் இனவாதத்தை கக்கி வருகின்ற உதயகம்பம்பில போன்றவர்கள் பல்வேறுபட்ட தகவல்களை இப்பொழுது பரப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவல்களோடு இன்றைய செய்தியோடு இணைந்திருக்கலாம். மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன, எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இலங்கையில் இந்த அரசாங்கம் பதவியேற்ற காலம் தொடக்கம் பல்வேறுபட்ட ஊழல் பெருச்சாளிகளை கைது செய்து வந்து கொண்டே இருக்கிறது. பலரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பலரிடம் இன்னும் பல்வேறுபட்ட விடயங்கள் சேகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற ஒரு நிலைமையில் தான் இந்த சிராந்தி ராஜபக்ச மேற்கொண்டார் என்று சொல்லப்படுகின்ற சிறிலிய சலிய என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வந்திருந்தன. இவற்றில் பல்வேறுபட்ட மோசடிகள் இடம்பெற்றிருந்தன என்றும் இரண்டு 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 என்று ஆரம்பிக்கின்ற ஒரு அடையாள அட்டை, யாரிடமும் இல்லாத ஒரு அடையாள அட்டை பாவிக்கப்பட்டு வங்கியிலே பெரும் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது என்ப விடயங்கள் எல்லாம் முன்னர் பேசப்பட்டிருந்தன. எனவே இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவரை விசாரணைக்கு வருமாறு கடந்த கிழமை நிதி குற்றவியல் பிரிவு அழைத்திருந்தது. ஆனால் அவற்றுக்கு வர முடியாது, தனக்கு இரண்டு வாரங்கள் அவகாசம் தர வேண்டும் என்பதாக இவர் தெரிவித்திருந்தார். அதே தினத்திலே நாமல் ராஜபக்சவும் குற்றவியல் திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் இந்த திணைக்களங்களது அழைப்புதலை உதாசீனம் செய்தது என்றே கருத வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நிதியியல் குற்றவியல் பிரிவு என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், இது தொடர்பான கட்டாயமாக இவர்கள் விசாரணைக்கு வர வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிதி மோசடி யார் செய்தாலும் அது மோசடியாகத்தான் பார்க்கப்படும் என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. சிறிலிய என்று சொல்லப்படுகின்ற இந்த நிதி திட்டத்துக்கு பாவிக்கப்பட்ட ஒரு வாகனம்தான் வசீம் தாஜுதீன் கொலையோடும் சம்பந்தப்பட்டிருந்தது என்ற ஒரு விடயம் வேறொரு பக்கமாக இருந்தாலும் கூட, இவர் இப்பொழுது அழைக்கப்பட்டிருப்பது நிதி குற்றவியல் பிரிவுக்கு. அந்த வங்கிக்கு வந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த பணத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற மோசடிகள், அந்த பணத்துக்கு என்ன நடைபெற்றது என்பது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வந்திருக்கின்ற அதே வேளையில் மஹிந்த ராஜபக்ச தங்கியிருந்தார் என்று சொல்லப்படுகின்ற அவர் சிராந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு, அந்த வீடு தொடர்பாகவும் பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒரு வீடு வாங்குவது என்பது மிக மிக கடினமான ஒரு காலமாக மஹிந்த ராஜபக்ச கும்பலுக்கு இருந்திருந்த வேளையில் அவர்கள் தாங்கள் வாடகைக்கு இருந்த அந்த வீட்டினையே எத்தனையோ கோடிகள் கொடுத்து அந்த வீட்டினை தாங்கள் தங்வசப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே இந்த சிறிலிய திட்டத்தின் மூலம் பெறப்பட்ட பணத்தில் செய்யப்பட்ட மோசடியிலிருந்து இந்த வீடு வாங்கப்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பாக நிதியியல் குற்றவியல் பிரிவு இவர்களை விசாரணைக்கு அழைக்கிறது. இந்த விசாரணையில் நிச்சயமாக சிராந்தி ராஜபக்ச கைது செய்யப்படுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. கைதின் பின்னர் இவருக்கு பிணை வழங்கப்படும் என்பது போன்று பல்வேறுபட்ட விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட குற்றங்களோடு இந்த மஹிந்த கும்பல் அகப்பட்டிருக்கிறது. மஹிந்த மகன் ஒரு ரொக்கெட் பிரச்சனையோடு இருக்கிறார், ஒரு நிலம் சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறார். இங்கால் அடுத்த மகன் இன்னொரு பக்கம் குற்றவியல் திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். இப்பொழுது மனைவியும் அழைக்கப்பட்டு விட்டார். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஊழலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயம் மட்டும் இப்பொழுது புலனாகிறது. தங்களை அசைக்க முடியாது. தாங்கள் இனவாதத்தையும் மதவாதத்தையும் மக்கள் மத்தியிலே பரப்பி தங்களோடு பௌத்த தேரர்கள் இருக்கு வரைக்கும் யாரும் தங்களை அசைக்க முடியாது என்ற அந்த நம்பிக்கையோடு இருந்த ராஜபக்சவின் மனக்கோட்டை இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நிர்மூலமாகி வருகிறது என்பதுதான் இப்பொழுது கண்கூடாக தெரிகின்ற விடயமாக இருக்கிறது. எனவே பல விடயங்கள் இவற்றின் பின்னால் இடம்பெற்றிருக்கின்றன. மஹிந்த ராஜபக்ச கும்பல் என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்ச சகோதரர்கள் செய்ததாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கின்ற சகோதரரை வருமாறு நீதிமன்றம் அழைத்த வேளையில் அவர் பக்கவாதத்தால் பீடிக்கப்பட்டிருக்கிறார் என்பது போன்று ஒரு தகவல் நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இப்படி நீதிமன்றங்களையும் குற்றவியல் திணைக்களங்களையும் இவர்கள் ஏளனம் செய்கிறார்களா அல்லது எள்ளி நகை ஆடுகிறார்களா என்பது போன்றுதான் இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ரணில் விக்ரமசிங்காவின் பிரச்சனையும் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்கா தனது மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு சென்ற வேளையில் அந்த அரச நிதியை தவறாக பயன்படுத்தினார் என்பதன் அடிப்படையிலே கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு அவர் விளக்கமறியல் வைக்கப்பட்ட வேளையில் வைத்தியசாலையிலே சுயீனமாக அனுமதிக்கப்பட்டார். சுயீனமாக அனுமதிக்கப்பட்டிருந்த வேளையில் அங்கே இவருக்கு வைத்தியம் பார்த்த வைத்தியர்கள் இவருக்கு உலகத்தில் இருக்கின்ற அத்தனை வியாதிகளும் இருப்பதாகவும் இவருக்கு அவசரமாக சத்திர சிகிச்சைகள் செய்ய வேண்டும் என்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் அதை வைத்துக்கொண்டு நீதிமன்றத்திலே இவருக்கு பிணை வழங்க வேண்டும் என்பது போன்று தெரிவித்திருக்கின்ற வேளையில் நீதிமன்றமும் அவருக்கான பிணையை வழங்கியிருந்தது. இப்பொழுது என்னவென்று பார்த்தால், இப்பொழுது இனவாதத்தையும் மதவாதத்தையும் பரப்பி எதை தங்கள் கையில் எடுத்து மஹிந்த கும்பல் ஆட்சி செய்ததோ அதையே இப்பொழுது ரணில் விக்ரமசிங்காவும் தன் பக்கம் எடுத்திருக்கிறாரா என்பது போன்று பார்க்க தோன்றுகின்றது. வைத்தியர்களால் வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த சான்றிதழ்கள் போலியானவை என்றும் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்காவுக்கு எந்த விதமான வைத்தியங்களும் பார்க்கப்படவில்லை என்று இருக்கின்ற இந்த வேளையில் இவர்களது கோபம் யாவும் எங்கே திரும்பி இருக்கிறது என்று சொன்னால் சாணி அபயசேகர பக்கம் திரும்பி இருக்கிறது. சாணி அபயசேகர தான் இவற்றின் பின்னணியிலிருந்து செயற்படுகிறார். இவர் ஜேவிபியினுடைய ஒரு தீவிர ஆதரவாளர் என்பது போன்று இப்பொழுது சாணி அபயசேகர பக்கம் தகவல்கள் திரும்பி இருக்கின்றன. என்னவென்று சொன்னால், சாணி அபயசேகர கோத்தபாய ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற அந்த கும்பலால் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலின் சரியான முறையிலே அதனது விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் பழிவாங்கும் வகையிலே அவர் அந்த பதவியிலிருந்து இறக்கப்பட்டு ஒரு சாதாரண கான்ஸ்டபிளாக ஒரு போலீஸ் நிலையத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற சாணி அபயசேகர மீண்டும் என்பிபி கட்சி ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு, பதவி வழங்கப்பட்ட பிற்பாடுதான் பல்வேறு குற்றச்செயல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன, பல்வேறு நபர்களது பயில்கள் தட்டி எடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் சாணி அபயசேகர மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த குற்றமானது எப்படி குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர் ஒரு ஜேவிபி கட்சியை சேர்ந்தவர், எனவே இவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு சாதகமாக எல்லாவற்றையும் செய்து வருகிறார், எனவே இவை தொடர்பாக சரியான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகவும், இந்த அரசாங்கம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால் பௌத்தத்துக்கு மதிப்பளிக்க முடியாமல் போய்விடும், விகாரைகள் யாவும் உடைக்கப்பட்டு விடும் என்பது போன்று இப்பொழுது இனவாதத்தை பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இது இப்படியாக இருக்கின்ற இந்த சமயத்தில் நாமல் ராஜபக்சவை வைத்துக்கொண்டு இனவாதம், மதவாதம் மற்றும் பௌத்தம், தேரர்கள் என்கின்ற விடயங்கள் இப்பொழுது கலந்துரையாடப்பட்டு இப்பொழுது சரத் வீரசேகர போன்ற இனவாதிகளால் இப்பொழுது இனவாதம் தூண்டிவிடப்படுகின்ற ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. என்னவென்று சொன்னால், எல்லாம் முடிந்து கையில் இருக்கின்ற கடைசி ஆயுதத்தை பாவிப்பார்கள் என்று சொல்வார்களே, எல்லா பக்கத்தாலும் பாவித்து முடிந்தாகிவிட்டது. இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செய்யப்பட வேண்டிய சகல விடயங்களும் செய்தாகிவிட்ட இந்த நிலைமையில் இறுதியாக அவர்கள் எடுத்திருப்பது இந்த இனவாதத்தை தூண்டிவிடுகின்ற பல்வேறு செயற்பாட்டை இந்த சரத் வீரசேகர போன்றவர்கள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். நாமல் ராஜபக்சவை தலைமையாக வைத்துக் கொண்டு, இவரை தலைமையாக வைத்துக் கொண்டு இவ்வாறான சந்தர்ப்பங்களை சிங்கள மக்கள் மத்தியிலே எதை இலகுவாக விதைக்கலாம் என்றால் இந்த பௌத்தம், இனவாதம், இந்த இரண்டையும் இலகுவாக மக்கள் மத்தியிலே புகுத்தி விட்டால் எல்லாவித செயற்பாடுகளையும் வெற்றி பெற்று விடலாம் என்று இவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது அந்த காலமாக மலையேறி போய்விட்டது என்பதை மக்கள் இப்பொழுது புரிந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அனுராவோடு என்கின்ற அந்த செயற்பாடு இன்று மெய்ப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்கள் பலருக்கு தெரியும், இந்த வீதிகளில் நின்று பெட்ரோலுக்கு கியூவில் நின்றவர்கள் நாங்கள், கேஸுக்கு கியூவில் நின்றவர்கள் நாங்கள், உணவு தட்டுப்பாடை சந்தித்தவர்கள் நாங்கள், மின்வெட்டை சந்தித்தவர்கள் நாங்கள். இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் எல்லாவற்றையும் யார் எமக்கு தந்தார்கள் என்பது இந்த மக்களுக்கு நன்கு தெரியும். அதனால் தான் மக்கள் மிக பெரும் ஆட்சி மாற்றத்தை மேற்கொண்டு இந்த என்பிபி அரசாங்கத்தை ஆட்சியிலே அமர்த்தி இருக்கிறார்கள். இவ்வாறு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இப்பொழுது கைவைத்திருக்கின்ற இடங்கள் எல்லாம் மிக மிக பெரிய இடமாக இருக்கிறது. பாதாள உலக குழுவினரை சேர்ந்த பல்வேறுபட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள்.
இந்த இனவாதத்தை கக்குகின்ற ஒரு சில இனவாதிகள் மட்டும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள். சரத் வீரசேகர, உதய கம்மன்பில போன்றவர்கள். இவர்கள் உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட செயற்பாடுகளை முன்னர் மேற்கொண்டவர்கள். எனவே இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதாகவே மக்கள் கருத்துக்கள் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே கொழும்பிலே இயங்கினார்கள் என்று சொல்லப்படுகின்ற tamil பாதாள உலக தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற குடுசெல்வி மற்றும் பழனி கணேஷ் ஆகியோர்களது பிள்ளைகள் இந்தியாவிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உங்கள் பலருக்கு தெரியும், அண்மையிலே இந்த முஸ்லீம் உடை அணிந்து வந்து துப்பாக்கி வேட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றவர்கள் இந்த பழனி கணேசுடைய ஆட்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. இப்படி இருக்கின்ற இந்த சமயத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட இருப்பதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்த இந்த இரண்டு நபர்களும் திருச்சியில் இருக்கின்ற ஒரு ஜெயிலிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஜெயிலில் இருந்தாலும் கூட இவர்கள் கொட்டகேனா மற்றும் ஜிந்துப்பட்டி பகுதியிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதே வேளையில் திருச்சியில் இவர்களது மற்றொரு சகோதரரும் சிறையில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே இந்தியா சிறையில் இருக்கின்ற அவர்களை இலங்கை அதிகாரிகளிடம் ஒப்படைப்பார்கள் என்று காவல்துறை வட்டாரங்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தி குறிப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு tamil பாதாள உலக தலைவர்களின் பின்னணியில் இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பல்வேறுபட்ட நபர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை. வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற நபர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று. இந்த அறிவிப்பை கட்டாயம் எல்லோரும் பின்பற்ற வேண்டும் என்று, அதை மீறி வருபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பது போன்று இப்பொழுது அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற சிகரெட்டுகளை கொண்டு வருவதை இலங்கை முற்றுமுழுதாக தடை செய்வதாக இப்பொழுது அறிவித்திருக்கிறது. வரி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பறிமுதல் செய்யப்பட்ட இந்த சிகரெட்டுகள் இப்பொழுது தீயிட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் இனி இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கைக்கு தடை செய்யப்பட்டிருப்பதாகவும் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.